வேட்பாளர் eps இல்லையா? h.raja கொடுத்த ட்விஸ்ட் என்ன மேட்டர் என்பதை பற்றி பதிவில் பார்க்கலாம். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் குறித்து பாஜக நாடாளுமன்ற குழு தான் முடிவு செய்யும் என பாஜக மூத்த தலைவர் h.raja தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறிய நிலையில் h.raja இதுபோன்ற கருத்தை கூறியுள்ளார். இதனால் அதிமுக பாஜக இடையே குழப்பமான சூழல் நிலவி வருகிறது. தமிழகத்தில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே உள்ளது. இதனால் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக பணியாற்றி வருகின்றன. குறிப்பாக கூட்டணி சலசலப்புகளும் நடந்து வருகிறது. இதில் நீண்ட இழுபறிக்கு பிறகு அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. கூட்டணி அமைத்தாலும் இதில் சில குழப்பங்கள் நீடித்து வருகிறது. அதாவது தமிழகத்தின் பாஜக கூட்டணி ஆட்சிதான் அமையும் என மத்திய உள்துறை அமைச்சர் amit shah கூறி வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுக ஆட்சி அமையும் என கூறி வருகிறார். இதனை மீண்டும் amit shah திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். 2025 ஜூன் 27ஆம் தேதியன்று நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்த amit shah தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என தெரிவித்தார். முதல்வர் வேட்பாளர் குறித்து பேசிய அவர் அதிமுகவை சேர்ந்தவர்களே முதல்வர் வேட்பாளர்கள் என அறிவித்தார். இதில் எடப்பாடி பழனிசாமி பெயரை amit shah தவிர்த்துள்ளார். இது அதிமுக பாஜக இடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியிருக்கிறார். இப்படியான சூழலில் பாஜக மூத்த தலைவர் h.raja தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் குறித்து பாஜக நாடாளுமன்ற குழுதான் முடிவு செய்யும் என தெரிவித்துள்ளார். இது மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மூத்த தலைவர் h.raja பேசுகையில், 35 ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளரை தலைவர்கள் முடிவு செய்வார்கள், நாடாளுமன்ற குழு முடிவு செய்யும். மீண்டும் மீண்டும் வீட்டு ஜன்னலில் எட்டி பார்க்காதீர்கள், அது அநாகரிகம். பக்கத்து வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்க வேண்டாம் என எடப்பாடி பழனிசாமியே கூறிவிட்டார். எங்கள் கூட்டணியை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். அதிமுக பாஜக கூட்டணி குறித்து முடிவு செய்வது நாடாளுமன்ற குழுதான். ஏற்கனவே amit shah கூறிவிட்டார். எப்படி டெல்லிக்கு பிரதமர் மோடி இருக்கிறார்களோ அதே போல தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி என கூறிவிட்டார். ஆனால் இது பற்றி என்னால் எதுவும் சொல்ல முடியாது. என்னுடைய வரம்பு மாநிலத்திற்குட்பட்டது. எங்கள் ஒவ்வொரு தொண்டரும் அகில இந்திய தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள் என்று கூறியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.